பெருமாள் கோபால கண்ணனை அழுது புலம்பி அண்ணனை எப்படி நினைக்கிறாள் தெரியுமா?
ஆமோ ஐயா, எப்படி எப்படி அம்மா நினைக்கின்றாள்?
ஏ அண்ணா அண்ணா கோபாலா, கோபாலா, மாயே மாடே மாய கண்ணா, மாய கண்ணா, பார்வதியாலைக்கும் சத்தம், அழைக்கும் சத்தம், பச்சை மாலை கேட்கலையா, கேட்கலையோ, ஈஸ்வரியாள் அழைக்கும் சத்தம், அழைக்கும் சத்தம், பெருமாளே கேட்கலையோ, அழைக்கும் சத்தம், அழைக்கும் சத்தம். அண்ணா அண்ணா கோபாலா, பார்வதி அழைக்கும் சத்தம் பச்சை மாலை கேட்கலையா, நான் ஈஸ்வரியால் அழைக்கும் சத்தம் என் பெருமாளே கேட்கலையா
கோபாலா, கேட்கலையா?
என்று சொல்லி பார்வதா தேவியானவள் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை நினைக்க என் பெருமாள் கோபால கண்ணன் திருப்பாற்கடல்ல போய் பார்வதி கண்ணீர் விழுகிறது.
அம்மா சரி விழுகிறதுமா? அடி ஒரு
அப்ப என் பெருமாள் கோபால கண்ணன் தனது தங்கைக்கு ஏதோ ஒரு ஆபத்து என்று சொல்லி
ஆமா, தனது தங்கைக்கு ஏதோ ஆபத்து என்று சொல்லி தன் அண்ணனாகப்பட்டவன்
பாற்கடலும் தான் கடந்து மாலை ஏகி வாரா, அலைகடலும் தான் கடந்த அச்சுதனும் ஏகி வாரா, அங்கிருந்து பயணமாகி, அங்கிருந்து பயணமாகி அழகுடனே வாராரே. ஆமையா
சரி, தன் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன் தங்கைக்கு ஆபத்துன்னு சொன்னானா பாருங்க.
அண்ணன் கோபால கண்ணன் தங்கைக்கு ஒரு ஆபத்து என்று சொல்லி எங்க அண்ணன் துடிச்சு வேகம்ப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க.
சரி,
பாற்கடல் தனை கடந்து பச்சை மாலை ஏகி வருகிறார்.
அந்த பச்சை மலரை வருகின்றார்.
அலைகடல் தான் கடந்து அச்சுதனாகப்பட்ட என் பெருமாள் கோபால கண்ணன் கைலாசத்திலே வந்து பார்வதி இடத்துல வந்து கேட்கிறாரு, ஏ அம்மா தங்கை பார்வதி, அண்ணனை அழைத்து விவரம் என்னம்மா?
ஆமோ ஐயா, சரி, என்ன கேட்கின்றா? ஏ பார்வதி, அண்ணனை அழைத்த விவரம் என்ன தாய்?
உன் வாடாத முகங்கள் எல்லாம் வாடி போய் இருப்பதென்ன?
ஆமா
சிவங்காத கண்கள் ரெண்டும் சிவந்து போய் இருக்கிறதே பார்வதி.
இருக்கிறதே அம்மா.
ஏ அண்ணா கோபால கண்ணா, ஒரு மானிடவன் ஆண்டவனை நோக்கி தவம் இருந்தான்.
அண்ணா ஆகட்டும்.
அவனுக்கு வரம் கொடுக்க சொன்னே, வரத்தை கொடுத்துட்டு ஆண்டவனை எரிக்கணும்னு போயிருக்கிறான்.
சரி.
ஆண்டவன் போய் 8 8 நாளாச்சு, இன்னும் ஆண்டவனை காணவில்லை என்று சொல்லி பார்வதி சொன்ன போது, ஏ பார்வதி கவலைப்படாத, கண்ணீரை தொட, அண்ணன் எதுக்கு இருக்கேம்மா?
ஆமா அண்ணா. அண்ணா சொல்லும் போது பெண்ணா பிறந்தா சிரிச்ச முகமும் சீரையுமா இருக்கணும். எந்த நேரம் அப்படி இருக்கலாமா தாய்?
ஆமா,
எந்த நேரமும் என்னெல்லாம் இருக்குதா? ஏங்கிக்கிட்டே எல்லாம் இருக்கா?
அவ அழுதான் தரைப்பா, வேற என்ன செய்ய முடியும்?
சரி. ஆமா
பார்த்தாள்.
எப்ப பார்த்தாலும் குற்றாலத்தில் இருக்கிற மாதிரி மூஞ்ச வச்சு.
ஈஜி ஈஜி தின்ன குரங்கு மாதிரி. சரி.
அப்ப அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன்
அண்ணனாகப்பட்ட கோபாலகண்ணன்.
பார்வதியாளிடத்திலே கண்ணீரை துடைத்து விட்டு, நான் போய் ஆண்டவனை மீட்டு வருகிறேன் என்று சொல்லி ஒரு ஆடு மேய்க்கும் இடையே போலே ஆட்களையும் மாடுகளையும் கட்டிக்கொண்டு அத்துவான கானகத்திலே வந்து அப்படியே ஆடு மேய்ச்சிக்கிட்டே வராருப்பா.
ஆமா. சரி. என்ன செய்கின்றார்? ஆமா. ஆமோ ஆமையா. என்ன செய்கின்றவாறு? ஆமா. By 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 by.
நல்ல அனுபவம் போல.
பழக்கம். சரி, அனுபவம்.
ஆடு மேய்க்க எத்தனாம் கிளாஸ் வரைக்கும் படிச்ச?
ஒண்ணுமே படிக்க வேண்டாம் ஐயா. ஆடு மேய்க்கிறதுக்கு தான் படிக்க வேண்டியிருக்கும். அடுத்த வயலுக்குள்ள விட்டுறக்கூடாது.
பாய்.
அடுத்த வயலுக்குள்ள விட்டோம்னு வச்சுக்கிறோம், பிறகு இந்த மாதிரி கம்பளை கட்டி வச்சிருவாங்க. By by by.
இந்த ரெண்டு தெரிஞ்சா போதும்.
இந்த ரெண்டு மட்டும் தெரிஞ்சா போதும், வேற ஒரு வார்த்தையும் தேவையில்லையா.
ஆடு மேய்க்க எத்தனாம் கிளாஸ்?
நீ அங்கே பியும் படிக்கணும்னா அமுக்காமும் படிக்க வேண்டாம். பை பை மட்டும் படிச்சா போதும். பிச்சுக்கிறதுக்கு ஒரு நாலு இருமாட மேய்ச்சி. சரி, நல்ல காசுண்ணே.
அப்ப ஆடுகளையும் மாடுகளையும் கட்டி கொண்டு
சரி. ஆமோ ஆமையா.
அத்துவான கானகத்தில் என் பெருமாள் கோபாலக்கண்ணன் வருகிற போது அப்ப அந்த அரளிமர தோட்டத்துல ஒரே ஒரு கொப்பு மட்டும் அங்க இருக்கும் ஆடுது.
வரக்கூடிய வேலையா? சரி
இந்த இதுக்குள்ளதான் நம்ம மச்சான் இருக்காரு போலன்னு சொல்லி, ஏ மச்சான், என்ன மச்சான் ஒண்ணும் இல்ல மச்சான்.
சரி. ஏ மச்சான், சொல்லு மச்சான், சொல்லு தாயி.
அப்ப இங்கிருந்து அண்ணன் கோபாலக்கண்ணன் அழைக்கிறாரு.
சரி.
உள்ள இருந்த ஆண்டவனுக்கு என்ன தெரிகிறது?
என்ன நினைக்கிறாரப்பா?
அரக்கன் தான் வெளியே நின்று நம்ம மச்சான் போல கூப்பிடுறாரு என்று சொல்லி அவர் உள்ளே இருந்து வரல.
சரி. ஆமோ ஆமையா.
அப்ப அவருடைய லீலைகளை சொன்னால்தான் வருவார் என்று
சரி. ஆமோ ஆமையா.
அவருடைய லீலைகளை சொன்ன போது ஆண்டவன் சிவபெருமான் வெளியே வந்து நிற்கிறார்.
சரி.
அப்ப ஆண்டவன் இடத்துல கேட்கிறார், ஏ மச்சான், இப்படி வந்து பார்வதி மட்டும் தன்னந்தனியா இருக்கிறீங்க, பார்வதி எங்க ஒத்தையில இருக்கிறா,
என்ன கேட்கின்றார்? ஆமா, இருக்கிறீர்களே, என் தங்கை பார்வதி முகத்தை போய் பாருங்கள்.
வாங்க நம்ம கைலாசம் போகலாம், அரக்கனை கொன்றாதான் என்னால கைலாசத்துக்கு வர முடியும் என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்ன போது, அப்ப என் பெருமான் கோபாலகண்ணன் அரக்கனை கொன்னாதான் ஆண்டவன் அழைச்சு கைலாசம் போக முடியும்.
ஆமா. அப்பா, ஏ ஐயா. சொல்லும் போது சரி, சும்மா முடியுமா?
அரக்கனை கொல்லணும்னு சொன்னா, ஒரு ஆம்பளையை அழிக்கணும்னு சொன்னா யாரால கெட்டாங்க?
சரி, யாரால யார் கெட்டாலும் தெரியுமா?
பெண்ணாலதான் ஆண்கள் கெட்டாங்க.
பெண்ணாலே ஆணழிவு பெருகுதடா பூமி எங்கும்னு சொல்லியிருக்கான்.
ஐயா சொல்லியிருக்காருப்பா.
ஆமா, மனிதன் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே.
ஆமா,
இப்ப ஆணால பெண்ணு கெட்டாலும் எவனா சொல்லியிருக்கானா?
சொல்லுவாங்க பெண்கள்
ஒரு எங்க சரித்திரமே கிடையாது. பெண்ணால ஆணழிவு தான் சரித்திரம் இருக்கு, மாத்தவே முடியாது அதை.
முடியாது.
ஆமோ அமையா,
அப்ப அரக்கனை கொல்லணும்னு சொன்னா நம்ம இப்படி போனா முடியுமா?
முடியவே முடியாது.
பெண் உருவம் எடுத்தாதான் அவரை கொல்ல முடியும் என்று சொல்லி என் பெருமாள் கோபால கண்ணன்
ஆமோ அமையா, ஆமோ
அங்கே ஒரு சோறுவா ஒரு சோறுவா பெருமாள் கோபாலன் ஒரு சோறுவா. அப்போ என் பெருமாள் கோபாலனோ 16 வயதுடைய பெண் போலே வடிவம் கொண்டே அரக்கன் போகும் வழியாகவே, அரக்கன் போகும் வழியாகவே அர்ஜுனனும் வாராரே. அப்ப அரக்கனை கொல்லணும்னு சொன்னா பெண் உருவம் எடுத்தா தான் முடியும் என்று சொல்லி என் பெருமாள் கோபாலக்கண்ணன் அவருடைய 10 அவதாரத்துல 10வது அவதாரம் தான் மோகினி அவதாரம், பெண் அவதாரம்.
சரி, அது என்ன அவதாரம்? அவதாரம்னா எப்படி? நான் கோயிலுக்கு கட்டுவாங்களா அவதாரம்?
எப்படிப்பா?
அது நினைச்சேன், அது கிடையாது.
இல்ல இல்லப்பா, ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்தபடி ஒவ்வொரு அவதாரம் எடுப்பாங்க.
ஓ, அவதாரம் எடுப்பாங்க.
கடவுள் நீலாம் நினைச்சு எடுக்க முடியாது.
ஆமா, நான் என்ன இப்ப எடுத்தேன்? இப்ப இங்க இருந்து அந்த அவதாரம், வீட்டுக்கு போனா என் அவதாரமே வேற.
ஆமா, சரி, வேறயா?
ஆமா ஆமையா, எப்படி இருப்பேன்?
ஆமா, எப்படி?
ஊத்திக்க மாமா அப்படி இருப்பேன். சரி,
அப்ப என் பெருமாள் கோபாலக்கண்ணன் மோகினி அவதாரத்தை எடுத்துவிட்டு
அந்த மோகினி அவதாரமா?
என்ன அவ அப்பேற்பட்ட அழகா இருப்பாப்பா.
மோகினினா யாரு தெரியுமா? அடேங்கப்பா, அழகுக்கு எடுத்துக்காட்டே மோகினி தான் தாய்.
எப்பேற்பட்ட அழகா இருப்பா?
அவன் மேல அழகும் அப்படி இருக்கு பாத்துக்கோ. அடேங்கப்பா, பெண்ணுக்கான பெண்ணழகி பேருன்னு சொன்னா மயிலழகு.
16 வயசுனா சும்மா ஐயா?
அடேங்கப்பா, ஆண்கள் எல்லாம் பொறாமைப்படக்கூடிய அழகு, பெண்ணுக்கு பெண்களே பொறாமைப்படக்கூடிய அழகு.
ஆமா, அவளை பொறாமப்பட்டுருவாள்ல.
அது ஏன்னா அழகு எப்பேற்பட்ட அழகு தாய். அவ புருவத்தை கட்டியோ அப்படி அதான் எப்படி இருக்கும்.
ஆமா, எப்படி இருக்கும்? அந்த வேப்பல செடி போல இருக்கும். வேப்ப எப்படி இருக்கும்? அதுவே எப்படி இருக்கும்?
ஆமா, அவன் கண்ணை கட்டியோ மதுரை மீனாட்சி அம்மன் நல்லா பார்த்துக்கோ.
எப்படி இருக்கும்? ஓ, அவ்வளவு அழகா இருக்குமா?
அவன் நெத்தியை கட்டியோ பட்டு மோல் நெத்திக்கணும் பவள மோல் பல்வரிசையும்.
பல்ல பாத்தியோ
அவன் இடுப்பை கட்டியோ சிற்றுடுக்கு கிடந்தது போல் சேலை கட்டி மேலே
பிள்ளை என்னென்ன ரசிச்சு வச்சிருக்கான்.
சொல்லுதா.
கிட்டத்தட்ட நீ சொல்ல பார்த்தா என் அழகு இருந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
உங்க அழகுதான்.
உங்க மனைவி அழகியா? உங்க மனைவி எப்படி ரசிச்சு வச்சிருக்கான் பாரு.
என் வீட்டுக்காரி அழகு இருந்திருக்கான்.
உன் மனைவி ரசிச்சு வச்சிருக்கான்னு சொல்லுதா.
எதுக்குனாலும் நான் நானும் முதல் காலம் அறியுது. சரி,
அப்ப என் பெருமாள் கோபாலக்கண்ணன் பெண் போல வடிவம் கொண்டு
ஒரு பெண் போல வடிவம் கொண்டு.
அரக்கன் போகும் வழியாக வாராரு.
சரி, என்ன செய்கிறா?
அப்ப அரக்கன் சும்மா இருப்பான் ஐயா? ஒரு அத்துவான நாடகத்துல ஒரு பெண்ணு போறாள, அது யாரா இருக்கும், எங்க இருந்து வருவாளா இருக்கும்?
ஆமா, யாரா இருக்கும், எவளா இருக்கும்?
அடியே பெண்ணே, இருட்டு 8 மணி இருக்கும் அடியே அம்மா, அந்த இறந்த முள்ளு காட்டுலயே ஒண்டி ஒருத்தியா வாரியே,
என் பெண்ணே, என் அம்மா, ஒத்தை அணிமுறிய உன் கூட நான் வரவா?
ஒத்தையில போற பெண்ணிட்டு இப்படி கேட்கலாமா ஐயா?
கேட்கலாமா? என் தாய் என் பாய் வெடி போட்டான்.
ஒத்தை ஒத்தை ஒத்தையில போறியே, உன் கூட நான் வரவா?
ஆமா,
ஒத்தையில போறியம்மா, உன் கூட நான் வரட்டா?
சரி, உன் கூட நான் வரவா?
உன் ஊர் என்ன, பேரு என்ன, உற்றதொரு விவரம் என்ன
நீ பிறந்ததொரு விவரம் என்ன பெண்ணே?
என்று வல்லரக்கன் கேட்டபோது என் பெருமாள் கோபால கண்ணன் என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆ கேட்கும்போது என்ன சொல்லுகின்றார்? என் அம்மா
பிறந்ததுதான் மலையாளம், மலையாளம். அப்பா பேரு மலையரசே, மலையரசே. அம்மா பேரு மலையரசி, மலையரசி. அக்காலங்கை 8 பேரும், அக்காலங்கை 8 பேரும் நாங்க அவதரித்தோம் கேரளாவே.
அக்காலக்கு எட்டுமே, அக்காலக்கு எட்டுமே, அவதரித்தோம் கேரளாவிலே.
ஏ அண்ணே வல்லரக்கண்ணே, நான் பிறந்தது மலையாளம், நீ கேரள குட்டி.
சரி, அப்ப கேரள பொண்ணு.
அப்பா பேரு மலையரசன், அம்மா பேரு மலையரசி.
ஓகே, சரி அம்மி.
நாங்க அக்கா தங்கச்சி 8 பேரும் அவதரிச்சோம் கேரளாவில.
ஏ அப்ப அக்கா தங்கச்சி 8 பேரு.
8 பேர் இருக்கோம். உங்க அப்பா ரொம்ப சங்கடப்பட்டாரோ?
சரி, இல்லம்மா, மூத்தவங்க கட்டில மிச்சம் எல்லாம் முடிஞ்சாலும் அதை இருப்பேன்.
ஓ, அதாவது 8 பேரும் கட்டி கொடுத்தாச்சா?
சரி, என்ன முடிஞ்சது முடிஞ்சது, எல்லாம் ஒவ்வொரு பக்கம் தள்ளியாச்சுதா.
யாருக்கு முடிஞ்சது? இல்லப்பா, முதலாவது அக்கா யாருக்கு கட்டி கொடுத்திருக்கோம்?
என்ன யாரு யாருக்கம்மா?
அவ முதலாவது பிறந்தவளாம் மதுரிலே நன்னகரி காசி விஸ்வநாதருக்கு அக்கா விசாலாட்சிய கொடுத்தேருப்போம். இரண்டாவது பிறந்தவளே சீர்காழி சிதம்பரமா தில்லையம்பல நடராஜனே சிவகாமிய கொடுத்தேருப்போம். மூன்றாவது பிறந்தவளே, மூன்றாவது பிறந்தாளே அவள் வரை அண்ணாமலை.
மூன்றாவது பிறந்தாரே, மூன்றாவது பிறந்தாரே, அவள்
யாருமா?
அப்படி
ஏ கண்ணே, அக்கா தங்கச்சி 8 பேர்ல மொத அக்கா காசியில் இருக்காரே காசி விஸ்வநாதருக்கு விசாலாட்சியை கொடுத்திருக்கோம்.
என்ன நல்லா இருப்பா.
ரெண்டாவது பிறந்தவா சீர்காழி சிதம்பரத்துல தில்லையம்பல நடராஜனுக்கு அருணா சிவகாமியை கொடுத்திருக்கோம்.
ஆமா, ஆ சிவகாமியை கொடுத்திருக்கோம்.
மூன்றாவது பிறந்தவா திருவண்ணாமலையில அண்ணாமலை நாதருக்கு உண்ணாமலையை கொடுத்திருக்கோம். நாலாவது பிறந்தவா சங்கரன் கோயில சங்கர நயினாருக்கு கோமதி ஆடை கொடுத்திருக்கோம்.
யாரு?
ஐந்தாவது பிறந்தவா குற்றாலத்துல
ஆமா, குற்றாலத்துல இருக்கிற
குற்றால நாதருக்கு குழல்வாய் மொழியம்மாளை கொடுத்திருக்கிறோம்.
அம்மாவை கொடுத்திருக்கோம்.
ஆறாவது பிறந்தவா பாபநாசத்துல பாபநாச நாதருக்கு உலகம்மாளை கொடுத்திருக்கோம்.
பாபநாசத்துல இருக்கிறவன் உலகமால கொடுத்திருக்கோம்.
ஏழாவது யார் பிறந்தா?
ஏழாவது யாரு?
திருநெல்வேலியில யார் இருக்கா? எவ்வளவு நேரம்?